பூமியும் முத்தழகு ரொம்ப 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 சந்தோஷமா கடல் கடலாண்ட விளையாடிட்டு இருக்காங்க. இந்த சந்தோஷம் எல்லாம் எத்தனை நாள் நிக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. டிஎன்ஏ டெஸ்ட் வந்து போலீஸ் அது இதுன்னு போகும்போது நம்ம சந்தோஷம் எல்லாம் குழஞ்சு போயிடுமோ என்னவோ அப்படின்ட்டு முத்தழகு ரொம்ப பயப்படுறா. அப்ப பூமி சொல்றான், கண்டிப்பா கிடையவே கிடையாது, நான் எந்த விதமான தப்பும் அஞ்சலி கிட்ட செய்யல, டிஎன்ஏ டெஸ்ட் எல்லாம் கரெக்டா தான் வரும் அப்படின்னு அவன் சொல்றான். எதுக்கும் எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, நம்ம ஒரு மணல் வீடு கட்டி பார்க்கலாமா, மணல் வீடு கட்டி கல கடல் வந்து அடிச்சுட்டு போயிடுச்சுன்னா நம்மளுடைய ஆசையும் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம், அது மாதிரி நம்ம எல்லாம் செய்வோம்ல, அது மாதிரி சொல்றாங்க. வேண்டாம் வேண்டாம், அவ ஒரு வட்டம் போட்டு அதுல பூமி ஆஹ் இவ தன்னுடைய பேரையும் எழுதி வச்சிருக்கா முத்தழகுன்ட்டு. இந்த வட்டத்தாண்ட அலை வந்துச்சுன்னா நாம ஏதாவது தப்பு நடந்துரும் நினைக்கலாம் அப்படின்ட்டு மூணு அலை இவங்க என்றாங்க, ஒன் டூ த்ரீன்றாங்க. மூணு அலையும் வர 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 இவ முத்தழகு ரொம்ப பயப்படுறா. ஆனா மூணு அலையும் அந்த வட்டத்தை அலைக்கவே இல்லை. கடவுள் கூட தெரியும் அந்த அலை அலை மாதிரி அலை கூட நம்மள வந்து அலை இது பண்ணல பாரு, நாம ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா காலம் எல்லாம் நீ தான் என்னுடைய மனைவியா இருப்ப, யாராலும் இதை பிரிக்க முடியாது அப்படின்னு முத்தழகு ரொம்ப ரொம்ப ஆஹ் லவ்வா இவளை பாக்குறா, பூமியை பாக்குறா. பூமி அவளை அப்படியே அணைச்சிட்டு ரெண்டு பேரும் போறாங்க. அப்போ இவங்க காராண்ட போகும்போது இந்த தயா கிட்ட இவ சொல்லிட்டு இருப்பா, ஆஹ் சொர்ணாவும் ஆஹ் பேச்சியம்மா பேச்சியம்மாவுடைய அண்ணன் இல்லைங்க தயா, அவங்ககிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அவன் ஏலகிரியாண்ட காத்துட்டு இருக்கிறான். அவன் சொல்றான் ஏலகிரியாண்ட வரவே இல்லை அப்படின்னு சொல்லும் போது இவ ரஜினா சொல்லுவா, ஆஹ் அவங்க அப்போ இவ அஞ்சலி ஓடியாந்து, அம்மா அம்மா அவங்க ஏலகிரியாண்ட இல்லம்மா, மீடியால எல்லாம் வந்துட்டு இருக்குது பாருங்கம்மா, ஆஹ் இது அவங்க பீச்சாண்ட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது இவங்க ஒரு ரெண்டு ஆளுங்க அந்த பீச்சாண்ட வந்துடுறாங்க. இவங்க அஞ்சு பேரும் நின்று பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆள் வந்து டைம் கேட்கிற மாதிரி அந்த குழந்தைய பிடிச்சி தாக்குறாங்க. அவ தாக்க மட்டும் சொல்றா, எதுக்கு இவ தனத்துக்கு பயம் வரணும் அப்படின்றதுக்காக குழந்தைய பிடிச்சி இழுக்கிறாங்க. யாரு? சரவணன். சரவணனை பிடிச்சி இழுக்கும் போது இவங்க எல்லாம் பிடிச்சி தடுத்துடுறாங்க. ஆனா சரவணன் குழந்தை அழ ஆரம்பிச்சிடறான். ஆஹ் இவன் அவங்க போய் ஓடிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவனை தாக்க மட்டும்தான் சொல்லிட்டு இருக்காங்க ரஜினா. ஆஹ் அது தாக்கிட்டு ஓடிடுறாங்க. இப்ப தனத்தை தான் இவ அடிச்சுட்டா இல்ல, அடிச்சுட்டு இப்ப மயக்கமாயிருந்து இவங்க இவ வெளியில வரா. வெளியில வந்த உடனே இவங்க எல்லாம் ரெண்டு பேரும் சொர்ணாவும் ஆஹ் இவ்வளோ பேசுமான சாப்பிட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் உட்காந்துட்டு இருக்கான். அவன் சொல்றான், என்னதான் சொல்லு அஞ்சலி நல்ல குணம், நீங்க எல்லாம் வேலைக்காரியை கொண்டு போய் ரூம்ல வச்சு பாப்பீங்களா, ஆனா அவ ரூம்ல வச்சு பாத்துட்டு இருக்கிறா அப்படின்னு நீங்க தான் சொல்லிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தனா இறங்கி வரா. ஆஹ் அஞ்சலி நீ தெரிஞ்ச அடிச்சியோ தெரியாம அடிச்சியோ நீ அவளை பாட்டில் அடிச்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தனமே இறங்கி வரா. அவகிட்டயே நீங்க கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்றா. தனம் கிட்ட வரா. கிட்ட வந்து எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, டாக்டர் எல்லாம் போறது மாதிரி ஒண்ணும் இல்லை, ஆனா ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்ற. அதுக்குள்ள இவங்க அவங்க ஹஸ்பண்ட் சொல்றான், இந்த அனந்தராஜ் இருக்கான் பாருங்க, அவன் சொல்றான் இது மாதிரி போய் சுடு சுடு தண்ணி எடுத்துவான். கிச்சனுக்கு போனா அவங்க ரெண்டு பேர் ரஜினாவும் இவ்வளவு நின்றுட்டு இருக்காங்க, அஞ்சலி நின்றுட்டு இருக்காங்க. நீங்க முதல்ல போன் பண்ணி உன் குழந்தை நிலைமை என்னன்றது கேளு அப்படின்றாங்க. இவங்க போன் பண்ணா அவ அழுவுறா, முத்தழகு அழுவுறா. ஏன் ஏன் தனம் கேட்கிற, நாங்க நான் நல்லா நாங்க எல்லாருமே இருக்கும் போதே யாரோ ஒருத்தர் வந்து என் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, யாரோ ஒருத்தர் வந்து என் குழந்தை என் குழந்தை அவ சரவணன் அவ குழந்தைன்னு நினைச்சிட்டு இருக்கா, என் குழந்தைய இழுத்தாங்க அப்படின்னு அவ அழுதுட்டு இருக்கிறா. அதை கேட்டுட்டு பத்தியா அவ எந்த எந்த கோடியில உன் பையன் போனாலும் எங்களுக்கு சக்தி இருக்குது, அந்த குழந்தைய பிடிச்சி தூக்குறதுக்கு அடிக்க போனவங்க அதை கொலை பண்றதுக்கு எவ்வளவு நாழி ஆகும் அப்படின்னு ரெஜினா சொல்லும் போது இவ ரொம்ப பயந்துடுறா. நிஜமாலுமே தனம் பயந்துடுறா. தனம் பயந்துட்டு இனிமேல் பட்டு உங்களை மீறி நான் எதுவுமே செய்ய மாட்டேன், இது என் குழந்தை மேல சத்தியம், நான் எந்த விஷயத்தையும் யாருக்கும் சொல்ல மாட்டேன், என் குழந்தை நல்லா இருந்தா போதும் அப்படின்னு சொல்றேன்.